காஞ்சிபுரத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு கிடங்கினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டம் எறையூர் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் 178 பயனாளிகளுக்கு ரூபாய் 1,14,00,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை ஆகியோர் வழங்கினார்கள். காஞ்சிபுரம் ஒன்றியம் சிறுகாவேரிப்பாக்கம் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் பார்வையிட்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்படவுள்ள வேட்டி சேலைகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை தமிழர்கள் சிறப்பாக கொண்டாடும் வகையில் வருகின்ற 2025ஆம் ஆண்டு தைப்பொங்கலுக்கு அனைத்து அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொது விநியோக திட்டத்தின் கீழ் பொங்கல் பரிசாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்புடன் கூடிய தொகுப்பு வழங்க அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் சிறுகாவேரிப்பாக்கத்தில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கிடங்கினை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பொங்கல் பரிசு தொகுப்பில் உள்ள பொருள்கள் தரம் மற்றும் இருப்பு குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் சிறுவாக்கம் மோட்டூர் கிராமத்தில் கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan ஆகியோர் துவக்கி வைத்து பார்வையிட்டார்கள். காஞ்சிபுரம் மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன்துறை சார்பில் வையாவூரில் மாணவ மாணவிகளுக்கான அறிஞர் அண்ணா நினைவு மிதிவண்டி போட்டியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் திருமதி மகாலட்சுமி யுவராஜ், மாவட்ட விளையாட்டு அலுவலர் சாந்தி, அரசு அலுவலர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நடைபெற்ற தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் 35 பேர் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் இணைந்து தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமை நடத்தின. 142 பேர் பங்கு பெற்ற முகாமை காஞ்சிபுரம் மாவட்ட இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் நிர்மலாதேவி தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். முகாமில் 26 தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு அதில் 35 பேர் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு கூட்ட அரங்கில் நடைபெற்ற விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் விவசாயிகளுக்கு வேளாண் இடு பொருள்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள சிறுபான்மையினர் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் தனிநபர் கடன், சுய உதவிக் குழுக்களுக்கான சிறு தொழில் கடன், கைவினை கலைஞர்களுக்கான கடன் மற்றும் கல்வி கடன் ஆகிய கடன் திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கடன் பெற விரும்பும் விண்ணப்பதாரர்களின் ஆண்டு வருமானம் உச்சவரம்பு தற்போது உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் விண்ணப்பதாரர்களின் ஆண்டு வருமானம் கிராமப்புறமாயின் 98,000-உம் நகர்ப்புறமாயின் 1,20,000 என இருந்து வந்த நிலையில் தற்போது கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் வசிக்கும் சிறுபான்மையின மக்கள் அனைவரும் ஆண்டு வருமானம் வரம்பு 3 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. எனவே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வசிக்கும் கிறிஸ்துவ, இஸ்லாமிய, சீக்கிய, புத்த, மற்றும் ஜெயின் ஆகிய சிறுபான்மையினர்கள் கடன் விண்ணப்பங்களை பெற்று அதனை பூர்த்தி செய்து உரிய ஆவணங்களுடன் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்த தீர்வுத்துறை சார்பில் மதுவிலக்கு மற்றும் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்தார். இவ்விழிப்புணர்வு பேரணியில் கல்லூரியைச் சேர்ந்த சுமார் 200 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போதைப்பொருள் தடுப்பு குறித்த வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் ஏந்தியபடி ஊர்வலமாக சென்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சிக்குட்பட்ட தனியார் மண்டபத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் மாநில குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் 90 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரூபாய் 33 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன், மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் மலர்விழி, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி பயனாளிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.